உன்னதமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் கூட தொண்ணூத்தி ஓராவது சங்கீதத்தில் ஐந்தாவது ஆறாவது வசனங்களை நாங்கள் பார்க்கலாம். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். பிரியமானவர்களே, தாவீது சாலொமோனை பார்த்து சொல்லுகிற இந்த வார்த்தையிலே நாங்கள் பார்க்கிறோம். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும். இரவில் உண்டாகிற பயங்கள் எப்படியாயிருக்கிறது? அது எங்கள் கண்களுக்கு தெரியாது. ஆனால் எந்த பக்கம் எந்த இடத்திலிருந்து யார் மூலமாக எப்படி ஆபத்துக்கள் வரும் என்று இரவில் தெரியாது. ஏனென்றால் அங்கு இரவிலே எங்களாலே யாரையும் அடையாளம் காண முடியாது. ஆக தேவனோடு ஒரு மனுஷன் சரியாக உறவிலே தொடர்பிலே இருப்பான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையில இந்த இரவு என்கிற காலம் அது கஷ்ட காலமா இருக்கட்டும், அது தோல்வியான காலமா இருக்கட்டும், பிரச்சனைகள் நிறைந்த காலமா இருக்கட்டும், அப்படிப்பட்ட காலத்திலே அந்த மனுஷன் தேவனை சார்ந்து இருக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையிலே அந்த இருளின் மூலமாய் வரக்கூடிய பயங்கரங்கள், ஆபத்துக்கள், பிசாசின் சூழ்ச்சிகள் இவைகள் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் பாதுகாப்பை கொடுக்கிறவராயிருக்கிறார். பகலில் பறக்கும் அம்புக்கும், வேடனிடத்திலிருந்து வருகிற அம்பு, பிசாசினிடத்திலிருந்து வரக்கூடிய அம்புகள், அங்கே அவையிலிருந்தும் தேவன் தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். இப்ப இந்த பகல் நேரம் என்று சொல்லும் பொழுது அது வெற்றியை ஆசீர்வாதமாய் இருக்கும் பொழுது எல்லாமே சுமூகமாய் நடக்கும் சந்தர்ப்பங்களில் ஆசீர்வாதமாய் சமாதானமாய் காரியங்கள் நடக்கும் சந்தர்ப்பத்திலும் கூட வரக்கூடிய ஆபத்துகள் இருக்கிறது. பிறர் பொறாமையினால் நமக்கு செய்யக்கூடிய தீமைகள், இவை எல்லாவற்றிலும் இருந்தும் தேவன் நம்மை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். ஏனென்றால் கர்த்தருடைய கரம் அவருக்கு பிரியமான உன்னதமானவரை சார்ந்து இருக்கிற மனுஷன் பக்கம் இருக்கும் என்றால் அது இரவிலாயிருக்கட்டும், அது பகல் பகலாயிருக்கட்டும், எந்த சூழ்நிலை எது வந்தாலும் அவனை அசைக்கவே முடியாது. ஆமேன், ஆமேன்.